அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கான இந்த பதிவிலே இஸ்லாத்தில் பெண்களுக்கு என்று தனியான தொழுகை முறை இருக்கின்றதா என்பதை பற்றி அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். தொழுகையை பொறுத்தவரை பெண்கள் இப்படிதான் தொழுக வேண்டும், ஆண்கள் இப்படிதான் தொழுக வேண்டும் அப்படி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு ஹதீஸிலையும் சொல்லவில்லை. மேலும் அல்லாஹ் தனது திருமறை அல் குர்ஆனில் கூட பெண்கள் நீங்கள் இப்படி தொழுங்கள், ஆண்கள் நீங்கள் இப்படி தொழுங்கள் என்கிற மாதிரி எந்த வசனத்திலும் சொல்லவில்லை. தொழுகை என்பது ரொம்பவே முக்கியமான வணக்க வழிபாடு. அதிலே இப்படி ஏதாவது ஆண்களுக்கு ஒரு தொழுகை முறை, பெண்களுக்கு ஒரு தொழுகை முறை என்ற வித்தியாசம் இருந்திருந்தால் நிச்சயம் அல் குர்ஆனிலோ அல்லது ஹதீஸ்களிலோ இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்திற்கான எந்த ஒரு விளக்கமும் அல் குர்ஆனிலும் சரி அல் ஹதீஸிலும் சரி கிடையவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள். இந்த செய்தி புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இஸ்லாத்தில் தொழுகை முறை ஒன்றுதான், ஆண் பெண் என்று தொழுகை வேறுபாடு முறை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் முதல் சஹாபாக்கள் வாழ்வின் வரை எந்த இடத்திலும் ஆண்கள் தொழுகை பெண்கள் தொழுகை முறை என்று எந்த செய்தியும் காண முடியாது. எனவே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதுள்ளார்கள், ஒவ்வொரு நிலையிலும் என்னென்ன விஷயங்களை எப்படியெல்லாம் செய்து இருக்கின்றார்கள் என்பதை சரியான சஹீஹான ஹதீஸ்களை பார்த்து அந்த முறையில்தான் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தொழுதாக வேண்டும். மற்றபடி பெண்களுக்கு என்று தனியான தொழுகை முறை என்று ஒன்று கிடையாது. அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இஸ்லாத்தில் கிடையாது. பெண்களுக்கு என்று தனியான தொழுகை முறை இல்லை என்பதை நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதுள்ளார்கள், ஒவ்வொரு நிலையிலும் எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்து இருக்கின்றார்கள் என்பதை சஹீஹான ஹதீஸ்களை தொகுத்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வீடியோக்களிலே நாம் பதிவிறக்கம் செய்ய இருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.